எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு வெங்காய சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 6 வரமிளகா நான் எடுத்துக்கிறேன். இந்த சட்னி ரொம்பவே காரமாக சூப்பராக இருக்கும். ஒரு 6 வரமிளகா நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குறைச்சியோ இல்லை கூட்டியோ கூட போட்டுக்கலாம். இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே சீக்கிரமாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி, ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மிளகா வத்தல் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்ருங்க. நீங்கள் இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கூட நீங்கள் உரிச்சிட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு கலர் மாறி வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரே ஒரு தக்காளி பழம் அதை வந்து நான் கட் பண்ணி அதையும் சேர்த்து இதில் வந்து நல்லா வதக்கிக்கிறேன். தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி பழம் பதிலாக கொஞ்சமாக புளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு. இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி. இது நல்லா காரசாரமாக இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல முழு உளுந்து பருப்பு தோசைக்கு அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.